வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. முப்பத்தஞ்சு சென்ட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாள் தண்ணி இருக்குதுங்க. என்ன இருக்குதோ அதை டீட்டெயிலாக சொல்லிடுறேங்க. ரெக்கார்டில் மென்ஷன் ஆகிருக்குது, அதாவது ரெக்கார்டில் வந்து பதிஞ்சிருக்குதுங்க. பத்தரை அடி வழித்தடம். திருப்பூர் மெயின் ரோட்டிலேருந்து கரெக்டாக மெயின் ரோடுங்க, திருப்பூர் மெயின் ரோடு. கொஞ்சம் காடு உள்ளே இருக்கிறனால உங்களுக்கு அந்த மெயின் ரோடை எடுத்து போட முடியாது. ஆனால் பூமி சமசதுரமாக கிழக்கு சருவை வந்துடுங்க. கிழக்கே வடக்கே ரெண்டு சருவும் சரி. ரெக்கார்டு ஒரே கையெழுத்துங்க, தனி ரெக்கார்டு. இந்த முப்பத்தஞ்சு சென்ட்டுக்கு மட்டும் தனி ரெக்கார்டுங்க, தனி ரெக்கார்டுங்க. இதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. லீகல் கீகல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன் இதை சொல்கிறேன்னா, இது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பரோட காடுங்க இது. அதனால இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். முப்பத்தஞ்சு சென்டையும் சேர்த்தி சென்டு ஒரு ரூபா வாய்ஸில் சொல்கிறாரு. வேணால் ஒரு ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாங்கிறாரு அவர் சொல்கிறாருங்க. பரவாயில்ல, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாமுங்க. வாங்க, இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது பிடிச்சுன்னா கூப்பிடுங்க. தடம் பார்த்துங்க, பத்தரை அடி தடம் தான். ஆனால் தடம் தெளிவாக இருக்குங்க. உங்களுக்கு திருப்பூர் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூத்தம்பது மீட்ரு, இரநூறு மீட்ரு, இரநூறு மீட்டருங்க கூட வர இரநூறு மீட்ருங்க, அதுக்குள்ளே தான் வரும். இரநூறு மீட்ரு உள்ளே வந்தீங்கன்னா இந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாம். தென்னை மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மரம்ங்க. வயசெல்லாம் ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்கும். மரம் பாருங்க. ஆனால் ஒன் மரத்தில் ஒரு சில மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குது. உங்களுக்கு நல்லா ஸ்கொயராக வந்துருங்க. சீம்பில்லெல்லாம் போட்டுருக்காரு மாட்டுக்கு. வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வச்சுக்கலாங்க. கம்பி வேலி போட்டு கேட் போட்டு ஜம்முன்னு வச்சுக்கலாம். இதில் விவசாயம் பண்ணலாம், தாராளமாக விவசாயம் பண்ணலாமுங்க. ஒரு கோழி பண்ணையே போடுறனாலும் போடலாம். பாஞ்சு நாளைக்கு ஒரு நாள் தண்ணி கூட்டு கிணத்துல கொடுத்துருவாருங்க. பதினஞ்சு நாளைக்கு இந்த காட்டுக்கு வந்து ரெக்கார்ட்லேயே அப்படி தான் இருக்குது. பாஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணின்னு தான் இருக்குது. அந்த பாஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி அப்படியே வந்துடுங்க. கிணத்துக்கு நீங்கள் எங்கேயும் தூரமெல்லாம் போக வேண்டாம். பாருங்கள், அங்கே ஒருத்தர் நிற்கிறாரு பாருங்க, அதே தான் கிணறு. பூமி பாருங்க, அழகாக இருக்குது, ஸ்கொயராக நல்லா இருக்குதுங்க பூமி. கொஞ்சம் மண் தடம்னால யோசிக்க வேண்டாங்க. உள்ளே வரோம் பத்தரை அடி தடம்னு யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு ஆறு அப்ஜெக்ஷன்லாம் இதில் தெரிவிக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லா காட்டுக்காரருக்கும் எல்லா ரெக்கார்ட்லேயும் இந்த தடம் மென்ஷன் ஆகிருக்குது. அதனால நீங்கள் தடத்தை பற்றியோ யோசிக்க வேண்டாம். சின்ன தடம் பெரிய தடம்னால யோசிக்க வேண்டாங்க. விலை நீங்கள் எல்லா யூடியூப் பாருங்கள், எல்லாத்தையும் பாருங்கள், நம்ம யூடியூப்பையும் பாருங்கள், எது விலை கம்மியாக போடுறாங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து டைரெக்டாக உங்களுக்கு நம்ம வீடியோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பூரா டைரெக்டாக காட்டுக்காரர்கிட்ட இருக்கிறதா வருங்க அதிகமாக. நீங்கள் நேரடியாக சிட்டிங்கில் பேசக்கூடிய இடமா தான் இருக்கும். வியாபாரிகிட்ட இருக்கிற வீடியோ நம்ம வீடியோவில் நீங்கள் செக் பண்ணியே பார்க்கலாம்.
பாருங்கள், சம சதுரமாக வருது. இதெல்லாம் பாருங்கள், கண்ணுப்புள்ள போட்டு ஜம்முன்னு இருக்குது. அதான் ரெண்டரை வருஷம் ஆச்சு. பிட்டு அருமையாக இருக்குங்க, மிஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம எதையுமே ஓப்பனாக சொல்லித்தரேன் பழக்கம், கண்டிப்பாக பிடிக்கும். தடமெல்லாம் இவ்வளோ தானுங்க. அதெல்லாம் யோசனை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேன்னா வாங்க, கண்டிப்பாக பண்ணித்தர்றேன். லோக்கல் தானுங்க, காட்டுக்காரரும் பார்த்துக்கலாம். இது எங்கே இருக்குன்னா நெகமம் வரைங்க. நெகமம் தாண்டினது அடுத்து ரெண்டே கிலோமீட்டரில் இந்த பூமிங்க. Tiruppur to Palladam main road, main ரோட்லேருந்து எட்டி பிடிச்ச மாதிரிங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள்.